அப்போ ஒரு கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க சுக்குக்கு மேல மருந்து கிடையாது சுப்பிரமணியருக்கு மிஞ்சின தெய்வம் கிடையாது அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு பழமொழிகள் எல்லாமே ஆதாரபூர்வமான உண்மை நமக்கு முன் நமக்கு முன்னாடி வாழ்ந்தவர்கள் நம்முடைய முன்னோர்கள் எந்த ஒரு பழமொழியுமே வந்து அவங்க விளையாட்டா சொல்லி வச்சுட்டு போனது கிடையாது அது எல்லாத்துக்குமே ஆதாரம் இருக்கிறது அதுக்கு ஒரு காரணம் இருக்கும் மூல காரணம் இருக்கும் மூலக்கரு இருக்கும் அப்போ வந்து சுக்குக்கு மேலே மருந்து கிடையாது சுக்குக்கு மேலேங்கிறது அந்த கிராமத்தில் வந்து சுக்கு பட்டையை சிவி தான் வச்சுருப்பாங்க சுக்கு மேலே மருந்து விஷம் அது சுக்கு பட்டை வந்து விஷம் அதனால சுக்குக்கு மேலே மருந்து கிடையாது அது விஷம் சில நம்ம சாப்பிட்ற சாப்பாடு விஷமாக மாறும் எப்போ தெரியுங்களா வெங்காயம் இது வெள்ளைப்பூ வெண்டைக்காய் வந்து விஷம் எப்போனா தைராய்டு வந்தவர்களுக்கு வெண்டக்காய் விஷம் காளிப்புழவர் விஷம் அது மாதிரி முட்டைக்கோஸ் விஷம் அந்த வெங்காயம் இருக்குது பாருங்கள் அது ரொம்ப நேரம் உரிச்சு வச்சுதான் விஷம் சின்ன வெங்காயம் தான் எல்லாத்துக்கும் மருந்து சின்ன வெங்காயம் வந்து சமையல் ராணி அதையும் காப்பாற்றுவாங்க இழுத்துக்குவாங்க அதனால அது பொருள் விஷமா சாப்பாடு விகிதத்தை வலிச்சு வகுத்து வச்சாங்க இப்படி சாப்பிடணும் இப்படி சாப்பிடக்கூடாது அப்படின்னு இப்ப நம்ம கொஞ்சம் எல்லாத்தையும் மறந்துட்டோம் கொஞ்சம் வேகமா போயிட்டு இருக்கோம் ஏன்னு தெரியல சொன்னா கேட்டுக்குவாங்க அப்ப சுக்குக்கு மேல மருந்து கிடையாது விஷம் சுப்பிரமணியம் கேடலும் விஷம்தான் சுப்பிரமணியர் விஷம் தான் எப்படி காப்பிடிங்கிறீங்க ஜாதிலிங்கம் மனோசலை கெந்தி காந்தாரம் தாரம் ரசபாசனம் கவரி பாசனம் வெள்ளி பாசனம் தொட்டி பாசனம் என்ற ஒன்பது பாசனத்தால் செய்யப்பட்டது பழனி பாலதண்டாயுத பாணி சிலை செய்தவர் யாரு போகருங்கிற சித்தர் செஞ்சு எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி ஐயாயிரத்தி பத்து வருஷத்துக்கு முன்னாடி சிலையை செஞ்சு முருகன் சொல்லிதான் செஞ்சது தெய்வம் பேசும் நீங்கள் நினைக்கலாம் எப்படி தெய்வம் நம்மோடு தெய்வம் பேசும் இன்றும் நம்மோடு பேசும் நாம் சரியாக வணங்கினால் நம்மோடு பேசும் நாம் வந்து நிராயுதமா நிராயுதமாக நிர்கதியா தெய்வத்தின் முன்னால் நின்னால் தெய்வம் நம்மோடு பேசும் அது நமக்கு நம்ம ரொம்ப அவசரமாக வளர்ந்துகிட்டு அவசரமாக சாப்பிட்றோம் அவசரமாக குளிக்கிறோம் அவசரமாக வேலைக்கு போகிறோம் அவசரமாக பணம் சம்பாதிக்கிறோம் அவசரமான ஒரு வாழ்க்கை வாழ்கிறோம் அவசரமாக போய் ஆஸ்பத்திரியில் படுத்துக்கிறோம் அவ்வளோதான் அப்போ நிதானமான ஒரு வாழ்க்கை வளர்த்தால் கண்டிப்பாக தெய்வம் நம்மோடு பேசும் அப்போ போகிற வந்து முருகப்பெருமான் சொல்றார் இந்த பூமியில் ஜீவராசிகள் வந்து உற்பத்தி ஐயாயிரத்தி பத்து வருஷம் வரை ஜீவ ஜீவராசிகள் கிடையாது அப்போ ஜீவராசிகள் இல்லை என்மை சிலையாக செய்துவை ஏன்னா ஜீவராசிகள் உற்பத்தியாக போகிறாங்க அப்போ ஜீவராசிகள் வாழணும் அவங்களுக்கு உதிரம் உதிரம் என்பது ரத்தம் உதிரம் வந்து உடம்புல ஓடனா தான் வாழ முடியும் அந்த உதிரத்தை மாற்று உடம்புல நம்ம சாப்பிட்ற சாப்பிட உதிரமா மாற்றக்கூடிய சக்தி எதுக்குன்னா செவ்வாய் கிரகம் செவ்வாய் கிரகத்தின் கதிர்வீச்சு பூமியை சூரியனை சுற்றி ஒன்பது கிரகம் அந்த ஒன்பது கிரகத்தில் மூன்றாவது கிரகம் பூமி பூமிக்கு முன்னாடி ஒரு கிரகம் பூமிக்கு பின்னாடி ஒரு கிரகம் அப்போ அந்த செவ்வாய்க்கு கதிர்வீச்சு பூமியில் படுறதுனால தான் நம்ம ஜீவராசிகள் வந்து வாழ முடியல வாழ முடியாது அப்போ சிலையை கொண்டு நீங்க பழனியில் தான் வைக்கணும் வேற எங்கேயாவது வச்சிருக்கலாமே ஏன்னா பழனியில் தான் செவ்வாய்கறி கதிர்வீச்சு முழுமையாக படக்கூடிய இடம் அங்கே வச்சோம்னா அந்த சிலை மேலே அந்த செவ்வாய்கறி கதிவீச்சு பட்டு அப்படியே உலகம் பூரா வியாபிக்கும் அதாவது சரிவிகிதப்படுத்துறது அப்போ சொல்லி தான் வச்சார் இது வந்து அறிவியல் ரீதியான உண்மை ஓ உண்மையான வந்து விஷயம் போகரால் செய்யப்பட்ட சிலை பழனிக்கு போனால் செவ்வாதோஷம் நீங்கும் என்பது புராணம் ஆனால் பழனிக்கு போனால் எலும்பு மஞ்சள் ரத்தம் சுத்தமாக உற்பத்தியாகிறது இன்று கண்டு உண்மை பழனிக்கு நீங்கள் போனீங்கன்னா ராஜாலங்கரம்லாம் பார்க்கக்கூடாது கோவனாண்டியாக தான் பார்க்கணும் ஏன்னா இரவில் வந்து அந்த கிலோ சின்ன கிண்ணம் வைப்பாங்க இன்னைக்கும் வேர்த்து வடியும் மைக்ரோ பாயிண்ட் அளவு அந்த வேர்த்து வடிய தண்ணியை காலில் அபிஷேகத்தில் கலந்து தான் நம்ம எல்லாரும் கொடுப்பாங்க அதை காவி வாங்கி சாப்பிட்டா வியாதி போயிடும் அப்போ இதான் உண்மை சுக்குக்கு மேலே மருந்து கிடையாது சுப்பிரமொழிக்கு மிஞ்சின தெய்வம் கிடையாது பழமொழிக்கு விளக்கம்